உன் பேர் என்ன பொன்ன அது என்ன பின்னால ஒரு ஆத்தா அந்த ஆத்தாவ கட் பண்ணி போடு பொன்னு வச்சுக்க நீ ஓகே யுர் செலெக்டன் யு கோ நெக்ஸ்ட் இங்க ஆ, உன் பேர் என்ன ருக்கு ஐயோ, பேர்லயே ஒரு திக்கு நீ பாக்குற பார்வையில்

பாரத நாயர் உன் பேர் என்ன சங்கீதா சங்கூதர வயசுல சங்கீதா இந்த பார் இன்னொரு நிமிஷம் இங்கிருந்து ஓடி போறேன் இல்ல உனக்கு நான் சங்கூதிருவேன்